இனிமேல் ஜொலிக்கும் லைட்டு இனிமே வீட்டில். ஏன்னா
இனிமேல் என்ன உங்களுக்கு வந்து தனியார் கரண்ட்டு தம்பி, இது கவர்மெண்ட் கரண்ட் இல்லைல்ல அது.
யாருக்கும் வரி கட்ட வேண்டியதில்லை, கரண்ட் பில் கட்ட வேண்டியதில்லை.
ஆமாம், யாரும் கரண்ட் பில்லு குறிக்க கூட வரமாட்டாங்க. தங்கச்சி, நீ வந்து யாருக்கும் கரண்ட் பில்லு கட்டணும்னு பயப்படவே வேண்டியதில்லை. உனக்கு மட்டும் சூரியன் மட்டும் அடித்தா போதும், கரண்ட் ஃபுல்லாக வந்துருக்கும். எவ்வளோ கரண்ட் வேணாலும் தேவைப்பட்ட கரண்ட் வந்துடும் உனக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த தங்கச்சிக்கு வந்து வீடு கட்டி கொடுத்தோம். வீட்டுக்காரவங்க இல்லாமல் 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தோம்.
உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, சின்ன பிள்ளைங்க, வீட்டுக்காரர் இல்லை. அதனால இந்த பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு ஆசைப்படுது, படிக்கிறதுக்கான வசதி இல்லை, வெளிச்சம் இல்லாமல், கரண்ட் வெளிச்சம் இல்லை, லைட்டு வசதியில் வந்து படிக்கிறதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி வந்து இவங்களுக்கு வந்து SOLAR LIGHT வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை கொண்டு வந்திருக்கேன், இதை செட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு குழந்தைகளுக்கு வந்து கல்வி கொடுக்குறங்கிறதே பெரிய விஷயம். அந்த கல்விக்காக வந்து ஒளி கொடுக்குறது அதை விட பெரிய விஷயம். அந்த கல்வி படித்து அந்த பிள்ளை வாழ்க்கையில் உயரணுங்கிறதுக்காக ஒளி கொடுக்கறதுக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி வந்து SOLAR LIGHT வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ SOLAR LIGHT ஐ அவங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம.
வீட்டில் கரண்டு வசதி எதுவுமே கிடையாது. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கூட ஒரு வெளிச்சம் இல்லாமல் விளக்க கொளுத்தி வச்சுருக்கோம். விளக்கு கூட மண்ணெண்ணெய் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு SOLAR LIGHT கொண்டாந்து வச்சுருக்காங்க இன்றைக்கி. வச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்காக லைட்டு வாங்கி கொடுத்த தங்கச்சி தங்கச்சி குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். அவங்கள நான் சாகிற வரைக்கும் மறக்காமல் மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பேன்.
இப்போ பிரித்து செட் லைட்டை செட் பண்ணிடலாம்.
வாங்க பிரிச்சிடலாம். கத்தி எடுத்துருவோம்.
கத்தி இருக்கா? எடுத்துப்போமா?
அங்கே இருக்கு. அது திறக்கலாம் அங்கே இருக்காம எடுத்துட்டு நம்ம சட்னி
எடுத்துடியா, எடுத்துடியா. நல்ல வெயிட்டானது, இதை வச்சுக்கா.
சரியான வெயிட்டாக இருக்குது.
சரியான வெயிட்டாக இருக்குது
இங்கே இல்லை பாப்பா, அந்த பாப்பா எல்லாமே இருக்கும்.
ஆனந்தி. இதில் 3 லைட் இருக்கு ஆனந்தி, பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம்
ஒவ்வொரு சார்ஜ் போட்டுக்கிறது, சார்ஜர் பின்னு வரையும் கொடுத்துருக்காங்க அதுக்கு.
ஆமாம்.
யூபிஎஸ்சி, லைட்டு, பேனலு, இது மூணும் ஃபஸ்ட்டு வந்து பேனலை செட் பண்ணிடுவோம். இப்போ வச்சு கயிறு இருந்தால் கொண்டு வாமா.
கயிறு வந்துடுவோண்ணே.
இல்லை திறந்துக்கம்மா, திறந்துக்க.
கரெக்டாக இருக்குது, கயிறுலாம் நிறைய இருக்குது.
கொடுமா கயிறு கொடுங்க. அந்த கத்தி வச்சிருந்தீங்களா கொடுங்க, நாங்கள் ஓட்டை போட்டு கட்டுறதுக்கு.
தங்கச்சி எங்கே கத்தி வச்சிருந்தியே? அது ஒயரை பிடிங்கிடுது.
கயிறு கொண்டாம், கயிறு கொண்டேன்.
ஏன்னா பேனல் செட் பண்ணுற நேரம் வெயில் இல்லை பற்றியா இல்லை.
வெயில் இல்லை இப்போ, நல்லா இருக்குது. இன்னும் மட்டும் வந்தது நம்ம வெயிலில் வந்தால் கூட ஆனந்தி. பேனல் செட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து யூபிஎஸ்ஸை வச்சு லைட்டு செட் பண்ணிடலாம். பேனலை மேலே செட் பண்ணியாச்சு. அடுத்தது யூபிஎஸ் செட் பண்ணிடலாம்.
என்ன அது தலை என்ன வச்சாச்சா கொடுத்தது?
நம்ம சேஃப்டியாக வச்சுருக்கதான் வச்சு கீழே போடாமல்.
செல்ஃபாக செட் பண்ணியாச்சுண்ணா 2 நாள்ல.
வேலையெல்லாம் தீவிரமாக நடந்திருக்கு.
இனிமேல் ஜொலிக்கும் லைட்டு இனிமே வீட்டில். ஆ
இனிமேல் என்ன உங்களுக்கு வந்து தனியார் கரண்ட்டு தம்பி, இது கவர்மெண்ட் கரண்ட் இல்லைல்ல அது.
யாருக்கும் வரி கட்ட வேண்டியதில்லை, கரண்ட் பில் கட்ட வேண்டியதில்லை.
ஆமாம், யாரும் கரண்ட் பில்லு குறிக்க கூட வரமாட்டாங்க.
கதிரவன் கண்டுபிடிச்சா சரி. ஆ
ஆமாம், 3 லைட்டு இப்போ செட் பண்ணியாச்சு. சப்ளை கொடுத்து பார்க்கலாம் இப்போ. அண்ணாச்சி, இதை கீழே அமுக்குனீங்கன்னா டிம்மாக எரியும். மேலே தூக்கி இந்த பாருங்க, கீழே அமுக்குனீங்கன்னா டிம்மாக எரியும். இதே மேலே தூக்கி விட்டீங்கன்னா நல்லா பிரைட்டாக எரியும். இதில் 2 பல்பு இருக்குது, 2 லைட்டு நல்லா எரியும். இந்த வெளிச்சமே போதுமானது உங்களுக்கு. இதுக்கு பத்தலைனாக்கா இந்த 3 பல்பு செட் பண்ணியிருக்கோம்ல, அதை போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பின்னெல்லாம் வச்சுருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுக்கும் எரியுதா தங்கச்சி?
ம்
அடுத்து ஒன்று, 2 பல்பு எரியுதா?
ம்
இன்னொரு இதில் இருக்குது, என்ன கிடக்கு? 3 பல்பு எரியுதா தங்கச்சி? மொத்தம் 5 லைட் எரியுது பாருமா.
எப்படி ஜொலிக்குதாப்பா?
எந்த கரண்ட்டு ஓ லைட்டு நல்லா இருக்கா? இது மாதிரி உட்காந்து படிப்பியானுமா என்ன தங்கச்சி? நீ வந்து யாருக்கும் கரண்ட் பில்லு கட்டணும்னு பயப்படவே வேண்டியதில்லை. உனக்கு மட்டும் சூரியன் மட்டும் அடித்தா போதும், கரண்ட்டு ஃபுல்லாக வந்துருக்கும். எவ்வளோ கரண்ட் வேணாலும் தேவைப்பட்ட கரண்ட் வந்துடும் உனக்கு. யாரும் வந்து கரண்ட் பில்லை குறிக்க வருவாங்க, கரண்ட் பில்லு கட்டலைன்னுங்கிற பயமெல்லாம் கிடையாது. இந்த சோலாரே உனக்கு போதுமானது. மொத்தம் இதில் 5 லைட் இருக்குது. 3 லைட்டு போட்டிங்கன்னாக்கா 4 மணி நேரம் 5 மணி நேரம் தான் எரியும். இப்போ அதே ஒரு லைட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு விடிய விடிய ஒரு நாள் ஃபுல்லாகவே எரியும். எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ணாச்சி இங்கே பாருமா, இந்த விட்டு விட்டு எரியுது பாருமா லைட்டு. இப்போ இது மாதிரி விட்டு விட்டு எரிஞ்சிச்சுன்னா சார்ஜ் ஏறுதுன்னு அர்த்தம். சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு இப்போ. அதில் வந்து சார்ஜ் ஏறாமல் இருந்துச்சுன்னா இது மாதிரி லைட்டு எரியவே எரியாது. என்ன தான் வாங்கி வந்து கொடுத்தோமே தேய்ச்சிக்கிட்டான தலைக்கு.
இல்லை, இந்த தலையப்போ தான் முழுங்குச்சு. இந்த லேட்டாக தலை.
தங்கச்சிக்கு வந்து சிறப்பாக SOLAR LIGHT வாங்கி செட் பண்ணியாச்சு. இனிமேல் இந்த வெளிச்சத்தில் வந்து பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. எப்பொழுதும் வழக்கு வெளிச்சத்தில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து லைட் வெளிச்சத்தில் பிள்ளைங்க படிக்க போகிறாங்க.
அப்பா இனிமேல் லைட்டு வெளிச்சத்தில் படிக்கிறீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? நீங்கள் நானும் நல்லா வெளிச்சமாக இருக்கா வீடு? என்ன வாய் திறந்து சொல்லு, என்ன மண்டை மட்டும் தான் ஆடுது.
சொல்லு, வெளிச்சமாக இருக்குன்னு சொல்லு. நல்லா வெளிச்சமாக இருக்குன்னு சொல்லு.
என்ன சொல்கிற?
எத்தனாவது படிக்கிற பாப்பா? உங்க அண்ணா ஏழாவதா?
ஏழாவது.
அண்ணா ஏழாவது, நீ வந்து ரெண்டாவது படிக்கிறியா?
சரி, இனிமேல் வந்து பரீட்சைக்கெல்லாம் நல்லா படிக்கலாம் வெளிச்சத்தில்.
சரி.
வெளிச்சம் கூட இல்லாமல் இருந்த எனக்கு லைட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. விளக்க வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். பூச்சி போட்டு வந்தால் கூட தெரியாது, அந்த அளவுக்கு இருந்தேன். இப்போ லைட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லைட்டு போட்டு கொடுத்த தங்கச்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி பணம் காசு இருக்கிற நீங்கள் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணீங்கன்னாக்கா அதுதான் பெரிய புண்ணியமே. நம்ம புண்ணியத்திலே ரொம்ப சிறந்தது இந்த மாதிரி புண்ணியங்க தான் இல்லாதவங்களுக்கு உதவுறதான். நீங்கள் காசு பணம் வச்சிருக்கிற நீங்கள் இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணி பாருங்க, அதோட ஆத்ம திருப்தி ரொம்ப உங்களுக்கு வந்து மன நிம்மதி கொடுக்கும் உங்களுக்கு.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து SOLAR LIGHT வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான். இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒளி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
இவங்களுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தங்கச்சை பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒவ்வொரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதத்துக்கு வந்து SOLAR LIGHT வாங்கி கொடுத்துருக்காங்க, கொடை கொடுத்துருக்காங்க, லுங்கி கொடுத்துருக்காங்க.
தலைக்கு வந்து பனிக்குள்ளா கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த தங்கச்சி வந்து இன்னும் பொருளாதாரத்தில் மேலோங்கி இன்னும் கஷ்டப்படுற மக்களுக்கு நிறைய உதவி பண்ணணும்னு சொல்லி கடவுளை வேண்டுகிறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.